கோவிலில் தரும் விபூதி வாங்கலாமா? ஏன்னா சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறீங்களே, அப்போ கோவிலில் இருந்து நம்ம விபூதி வாங்கலாமா? விபூதி அதனால் தாராளமாக வாங்கலாம், தாராளமாக வீட்டுக்கு கொண்டு வரலாம். அது சிவன் சொத்துல வராது, பிரசாதத்தில் வரும். பிரசாதம் வேறு, சிவன் சொத்து வேறு. சிவன் சொத்துல வந்து நீங்கள் விபூதி எடுத்துகிட்டு போய் சேர்க்குறீங்க அப்படின்னா அளவுக்கு மிஞ்சின விபூதியை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரியவங்க சொன்னாங்க. ஒரு சிட்டிகை விபூதி உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கணும். அந்த விபூதியில் கூட நமக்கு எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த விபூதியை கூட நம்ம அளவாக எடுத்துக்கணும், அளவுக்கு மிஞ்சி எடுத்துக்கக்கூடாது. அது சிவன் சொத்து என்பதுக்காக இல்லை, அது பிரசாதம், வீணாக்கக்கூடாது. அது மீதி இருந்தால் மற்றவர்களுக்கு உபயோகப்படும். அது ஒரு மருந்து, ஜீவ மருந்து. அந்த நேத்திர மருந்தை வந்து நீங்கள் எப்படி உபயோகப்படுத்தணும், அது எல்லாம் அபிஷேகம் பண்ணது. அது சாதாரண விபூதி இல்லை, அது வந்து சுவாமியினுடைய பிரசாதம். ஆகவே உங்களை பொறுத்த வரைக்கும் விபூதியை கொண்டு வர்றது அது வந்து எடக்கு மடக்கா நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா, அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. தாராளமாக விபூதியை வாங்கிக்கலாம், விபூதியை நெத்தியில் வச்சுக்கலாம். பனிரெண்டு இடங்களில் நீங்கள் உடலில் உடல் பாகத்தில் அதை வச்சுக்கலாம். அதே நேரத்தில் உடல் முழுவதும் பூசிக்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா இறைவனால் தரப்பட்ட விபூதி அது. இந்த விபூதி எதற்காக பூசப்படுகிறோம்? விபூதி குளியல்னே இருக்குது. விபூதியில் குளித்தாலே போதும், அது வந்து ரொம்ப பூரண தத்துவம், புண்ணியம். அந்த உடல் சுத்தம் வரும், நாற்றம் போகும், ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் போகும், ஈரங்கள் உள்வாங்கும், இந்த வெப்பம் தாக்காது அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள். ஆகவே விபூதியை வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்களாக தப்பர்த்தனம் பண்ணிக்கிட்டா அது எப்படி? விபூதியை அளவாக எடுத்துக்கணும், அளவாக பயன்படுத்தணும், அளவுக்கு மிஞ்சி பயன்படுத்தக்கூடாது. அது அளவுக்கு மிஞ்சி பயன்படுத்தக்கூடாதுன்னா அப்போது நீங்கள் பன்னிரெண்டு இடத்துல வச்சுக்கூடாதா சார் அப்படின்னு விதண்டாவாதம் பேசுவது பிரயோஜனம் இல்லை. சாஸ்திரங்களுக்கு விதி விதிகளுக்கு உட்பட்டு தாராளமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் ஒரு எளிமையான தத்துவம். அதே நேரத்தில் சொத்துக்கள் என்பது வேறு. சொத்துக்கள் வந்து இறைவனது சொத்தை போய் நாம் அபகரிக்கிறது நல்லதா? இறைவனுக்கு உண்டியல்ல வர பணத்தையும் சொத்துக்களையும் வாடகையும் அதில் ஒரு கமிஷனையும் பார்த்தா அது நல்லதா? அதுதான் இறைவனது சொத்து, சிவன் சொத்து அதுதான். சொத்து வேற, பிரசாதம் வேற. இதை ரெண்டுத்துக்கும் உள்ள அர்த்தங்களை புரிஞ்சிக்காம நாம் பயன்படுத்தக்கூடாது. SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்னும் நம்ம பேசுவோம். என்ன, ஒவ்வொரு நாளும் இரண்டு முறை நான் போடுறேன். அதை.